தந்தை பெரியாரின் சிலையை உடைப்பேன் என நினைத்தால் கை துண்டாக்கப்படும் என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் உள்ள VIT பல்கலைக்கழகத்தில் நாவலர் செழியன் அறக்கட்டளை மற்றும் பாவேந்தர் பாரதிதாசன் தமிழ் இலக்கிய மன்றம் சார்பில் பேரறிஞர் அண்ணா மற்றும் தந்தை பெரியார் நினைவு சொற்பொழிவு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக திராவிட கழக தலைவர் வீரமணி மற்றும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பேசினர். அப்போது மேடையில் பேசிய வைகோ, தற்போது பார்ப்பனிய சக்திகள், இந்துத்துவா சக்திகள், சனாதன சக்திகள் உள்ளிட்டவை சந்தர்ப்பவாத வகையில் தமிழகத்தில் நுழைய முயல்வதாகவும் அவர்கள் மடப்பால் குடிப்பதாகவும் விமர்சித்து பேசினார்.
இன்றைக்கு இந்துத்துவா என்ற பெயரில் சனாதன சக்திகளும் மனுதர்ம சக்திகளும் இந்துத்துவா சக்திகளும் வெறியாட்டம் போடுகின்றன. தமிழகத்துக்குள்ளே நுழைந்து விடலாம் என்று மனப்பால் குடிக்கிறார்கள். இந்த தமிழகத்தில் அறிவாவாக சிங்கமாக இங்கே உலவிக் கொண்டிருந்த, இன்னும் எங்கள் நெஞ்சிலே உலவிக் கொண்டிருக்கிற தந்தை பெரியாரின் சிலையை உடைப்போம் என்கிறான் ஒருவன். அந்த வார்த்தை வந்தவுடன் நான் சொன்னேன், நாள் குறித்து நேரம் குறித்து இந்த ஊரில் இந்த இடத்தில் இருக்கிற பெரியார் சிலையை உடைக்க வருகிறோம் என்று நீ அறிவித்து விட்டு வா, உன் கை துண்டாக வெட்டுப்படும், அங்கே வைகோ இருப்பான் என்று நான் பகிரங்கமாக அறிவித்தேன். செய்யவும் செய்வேன். அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டார். பெரியாரை, அறிஞர் அண்ணாவை, திராவிட இயக்கத்தினுடைய தலைவர்களை, அவர்களுடைய பெருமை மாண்புகளை, அவர்கள் கனவு கண்ட இன்ப தமிழகத்தை நிலைநாட்டுவதற்கு திராவிட இயக்கம் பெரியார் சொன்னதைப் போல இது பகுத்தறிவாளர்களினுடைய ஆட்சி. அதனால் தான் முன்வாதி கேட்டபோது பென்ஷன் தரப்படுமா மானியம் தரப்படுமா என்ற போது முதலமைச்சர் அண்ணா அவர்கள் இருந்து இந்த அரசாங்கமே பெரியாருக்கு காணிக்கைதானே என்று சட்டமன்றத்திலே அவர் சொன்னதை இங்கே.